ரைடிங் கியர்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்க. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் நம்ம புறவியை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நானும் என் பையனும் ரைடு போக போகிறோம். இப்போ பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டேன். வண்டியை தள்ளுறியா? ஒன்றுமே கிடையாது டேங்குள்ள. தள்ளு தள்ளு தள்ளு.
நடு ரோட்ல ஊற்றிட்டு வண்டிக்கு பெட்ரோல் கூட போடாம போயிருக்காங்கப்பா.
சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து ரைடு வச்சா இப்படித்தான் இருக்கும். மவனும் நானும் ஒரு எழுநூறு கிலோமீட்டர் ஒரு பதினோரு வயசு பையனை இந்த மாதிரியான ஒரு பைக்கில் என்ன வேணும்?
வாக்கிட்டோம்.
வாக்கி டாக்கியா? பெத்த கடனுக்கு தான் ஒன்னையும் வச்சு கெடுத்துக்கிட்டா.
காலில் பிடிச்சி ஒரு லேசராக தான் வாங்கி வச்சுட்டேன்.
கிச்சு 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 கிச்சு. ஐயோ. பதினோரு வருஷமா இந்த மாதிரி ஒரு ரைடு போகிறதுக்கு தாங்க நான் காத்துட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே எனக்கு ஒரு மகன் பிறந்தான், அவன் சாம் கென்னி என்று பேர் கொடுத்தான். அவன் வந்து பிறந்ததுலேருந்தே எனக்கு ஒரு ஆசை, தலைவனை கூட்டிட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ரைடு போகணும், ஒரு லாங் ரைடு போகணும்னு ரொம்ப நாள் கனவு. என்ன எதுக்குன்னா அவன் குட்டி பிள்ளையாக இருந்தான், சின்ன பிள்ளையாக இருந்தான், அவனை வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து சேஃபாக போக முடியாது அப்படின்னு எனக்கு எவ்வளோதான் நம்பிக்கை தன்னம்பிக்கை தைரியம் இருந்தாலும் என் வீட்டம்மாவுக்கு கிடையாது, விடவே இல்லை. கடைசியில் பதினோரு வருஷம் கழிச்சு ஹாய் பர்றா ரைடிங் இயர்ஸ்லாம் போட்டு பயங்கரமாக இருக்க. என்ன என்ன ப்ரோ?
புகழ்ச்சி பிடிக்காது புகழ்ச்சி பிடிக்காது.
புகழ்ச்சி பிடிக்காது, ஆனால் புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும் உங்களை. ஆ சூப்பர். என்ன ரொம்ப நாளாக கழிச்சு எப்படி கிளம்பிட்டியா? அப்பா விட்டாளா?
லீவ் வச்சு விட்டாங்க.
லீவ் கிடச்சுன்னு விட்டாங்க. என்ன அதுக்கு நான் நான் தான் கிடச்சுன்னா என் கூடவே வரணுன்ட்டு தனியாக ஏதாவது ரைடு போகலான்னு பார்த்தாச்சுன்னா விட மாட்டேங்கிறாங்க பார்த்துடுங்க.
ஆமா.
இப்போ வந்து இந்த இவனுக்கு வண்டி செட்டப் வந்து பயங்கரமாக பண்ணி வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இந்த குஷன் சீட்டையும் கொடுத்து விட்ருக்கேன். இது என்னதுடா, இவரு வராரா? இதுவும் வருதா? பொம்மையும் தூக்கிட்டு வர பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைன்னு சொல்கிறேன், பதினோரு வயசு பிள்ளை எப்படி இருக்கும் இவனை கூட்டிகிட்டு ரைடு போகிறதுக்கு. அதில் வேற பாருங்க, ஏன் ரைடிங் ஜாக்கெட் எடுத்து போட்டுக்கிட்டேன். பரவாயில்ல, ரைட்டு, நல்லா சேஃபாக இருக்கணும், அவன் தானே சேஃபாக இருக்கணும், அதனால ரைடிங் ஜாக்கெட். பின்னாடி திரும்ப பிளாடர் வேறு, தண்ணி குடிச்சிக்கிட்டே வருவாப்புல என் தலைவர். இப்போ வந்து பைக்கு பக்காவாக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் நம்ம புறவியை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நானும் பைக் ரைடு போயிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. நம்மளுடைய க கரும்புலி இல்லை, கரும்புலி திருப்பி நமக்கு வேறு ஏதாவது புளியை வாங்கலாம்னாச்சுன்னா அதுக்கு இன்னும் பட்ஜெட் வராமல் இருக்குது. நல்ல மார்க்கெட்டில் நல்ல ஒரு வண்டி இல்லாமையும் இருக்குங்க. புறவியோடு சேர்ந்து நானும் என் பையனும் ரைடு போக போகிறோம். புறவி லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் கிட்டத்தட்ட முப்பதாயிரரூவா செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முப்பதாயிரரூவா மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரரூவா செலவு வச்சிருச்சு. டயரு டயர் வந்து கொப்பளம் போய் வீங்கியிருக்கு போல இருக்குது. நான் டயர் காத்தடிக்கும் போது நேற்று தான் பார்த்தேன். அப்புறம் டயரை மாற்றிருக்கு மூவாயிரத்தி இரநூறுவா. தலைவன் முப்பத்தையாயிரரூவா நமக்கு செலவு வச்சுட்டாப்புல. வச்சதுக்கு டெஸ்ட் பண்ண வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு ரைடிங் செட்டப்போட போயிருக்கேன் நான். பழைய காயல், கிளாசிக் காயல் இப்படித்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புறவி லதாக்குக்கு நம்மளை கூட்டிகிட்டு போனது இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான். இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம சென்னைக்கு போக போகிறோங்க. இப்போ இவனுக்கு ஒரு பதினஞ்சு நாள் லீவ் விட்ருக்காங்க, ரெண்டு வாரம் தம்பிக்கு. அதனால இவனை கொண்டு வந்து சென்னையில் கொண்டு எங்கள் அக்கா வீட்டில் விட போகிறேன். நம்ம வந்து போகிறதெல்லாம் ஓகே தான் தம்பி.
ஆனால் நீ வந்து மனதளவுலையும் உடம்பளவுலையும் எப்படி ரெடியாக இருக்க?
நல்லா தான் ரெடி ஆயிருக்கேன்.
நல்லா தான் ரெடியாக இருக்கிற. ஆனால் நான் வந்து போகிற வழியில் என்னை நீ வந்து அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா அப்படின்னு டார்ச்சர் பண்ண பண்ணுவியா?
டார்ச்சர் பண்ணுவேன்.
காசு இல்லையேடா.
கிண்டர் ஜாய் வாங்கணும்.
கிண்டர் சோ மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருக்கிறார் இவர் சிறுபிள்ளை என்று. கிண்டர் ஜாய் வாங்கணுமா, லாலிபாப் வாங்கணுமா?
வேணும்.
ஆமாம், ஜெல்லி வாங்கணுமா?
வேணும்.
பாருங்க, இப்படியெல்லாம் தின்னுட்டு போனால் இதுக்கு பேர் ரைடாடா. கிண்டர் ரைடுன்னு சொல்லுவாங்கடா. வின்டர் ரைடு கேள்விப்பட்டிருக்கீங்க, கிண்டர் ரைடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவனை கூட்டு போகிறது தான் கிண்டர் ரைடு.
இன்னொன்று கிண்டர் கிரீமி.
கிண்டர் கிரீமி அது வேறையா? எஸ் அப்பா. ஆனால் இன்னைக்கு வந்து பயவுள்ள சின்ன பையனாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து சென்னை வரைக்கும் ரைடு போகலை. மணி இப்போது மணி ஒன்றரை மணி ஆகுது. மச்சிக்கு வரைக்கும் தான் ரைடு. முந்நூறு கிலோமீட்ரு, முந்நூற்றி பத்து கிலோமீட்ரு. ஏன்னா ஒரே நாளில் தலைவரை அறுநூறு கிலோமீட்ரு வண்டியில் உட்கார வச்சோம்னா என்ன மாதிரி ஆவான்னு தெரியாது. நானும் பிரச்சனை, எனக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால பையன் பையனுக்கு கஷ்டமாக இருக்கும். தூக்கம் எங்கே வந்துருச்சுன்னா வருத்தமாக இருக்கும்ல. என்ன அப்பா நீ கஷ்டப்படுறத பார்த்தா அப்பா கஷ்டப்படுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சோக கீதம் வாசிக்க வேண்டியதுதான். அதனால் சோக கீதம் வாசிக்காமல் நம்ம நேராக என்ன பண்ணுவோம், திருச்சி வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு விடிய காலையில் அங்கேருந்து சென்னை கிளம்புவோம். சரியா? வா, வள வளன்னு பேசிட்டு இருக்கேன்டா, கிளம்புவோம். ஓகே காய்ஸ், சூப்பராக அருமையாக ஒரு அட்டகாசமாக புறவியில் ஒரு ரைடு கிளம்பியாச்சு. எத்தனை பேருக்கு இந்த புறவியில் ரைடு போகிறது பிடிக்குதுன்னு சொல்லுங்கள். தண்டர் பேர்டு த்ரீ ஃபிஃப்டி நம்மளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லடாக்குக்கு கூட்டிகிட்டு போன சிங்கம், கோவாக்கு கூட்டிகிட்டு போன புலி, ஆமாம் எல்லாம் சேர்ந்து இவர் ஒரு ஒரு புறவி, எல்லா இடத்துக்கும் பாய்ஞ்சு போகிற புறவி இன்றைக்கி நம்மளை வந்து சென்னை கூப்பிட்டு போகிறாப்புல. ஆரம்பத்தில் வெயில் அடிக்க தான் செய்யுது, போக போக என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் எல்லா ரைடிங் கியர்ஸ்லேருந்து சேஃப்டி கியர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ நான் மட்டும்தான் அந்த ஜாக்கெட் இல்லாமல் இருக்கேன். அதுவும் திருச்சியில் போய் ஜாக்கெட் எடுத்துக்கிடுவோம். என்னோடய ஜாக்கெட்டை தம்பிகிட்ட கொடுத்துட்டேன். அவன் பாவம், அவன் அப்புறம் அவன் சி- பிஞ்சு உடம்பு பற்றிலாம் எனக்கு மெயினாக வந்து கீழே விழுந்து அடிபடுறதுக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். நான் போட்டு கொடுத்துருக்கேன், இப்போ கொடுத்துருக்கேன் என்னென்னா, லாங் போக போக அந்த வெக்க அந்த மேலே நம்ம ட்ரெ இது படும் இல்லையா, காற்று பட பட டயர்ட் ஆகிடுவோம். அதனால தான் அவனுக்கு அது டயர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் பிரச்சனை இல்லை, எனக்கு நம்ம எது போட்டாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு க்ளவுஸ் போட்டிருக்கோம், ஹெல்மெட் போட்டிருக்கோம், ஷூ போட்டிருக்கோம், அவ்வளோதான். நீ காட்டு அது இது எதுவும் இல்லை. இப்போ திருச்சி வரைக்கும் அந்த மாதிரி பொறுமையாக போய்க்கிறோம். அறுபது எழுபது தான் அதிகபட்ச ஸ்பீடு. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கெனி ஆய் சொல்லு. ஹாய். நாங்கள் ரெண்டும் இன்டர்காமில் ஜாயின்ட் ஆகலான்ட்டு ரெண்டு பேருமே இன்டர்காம் வச்சுருக்கோம். அதான் இன்டர்காம்னா கென்னி ப்ளூடூத் வச்சுருக்கான், நான் இன்டர்காம் வச்சுருக்கேன். பரணியில் ஒன்று, செகண்ட்ஸில் ஒன்று வாங்கினேன். ஆனால் அதுவும் அந்த இதுவும் ஜாயிண்ட் ஆக மாட்டேங்கி, வாய்ஸு போய் சேர மாட்டேங்கி. என் வயசு அங்கேருந்து அங்கே போக மாட்டேங்குது. ஒன்றும் இல்லைல்ல. ஓகே போகலாமா?
போகலாம். ஓகே, சூப்பராக நாங்கள் ரெண்டு பேரும் பதினோரு வருஷ கனவை நிறைவேற்ற போகிறோங்க. என் பையன் கூட ஒரு பெரிய லாங் ரைடு அப்படி போகணுன்னு ரொம்ப ஆசை. இப்போ பதினோரு வயசு, ஆனால் ஆளை பார்க்க அறுபத்தி ஏழு கிலோ இருக்கான். பதினோரு வயசுக்கார மாதிரியே இல்லை. நான்லாம் பதினோரு வயசில் மிஞ்சி போனால் இருபத்தஞ்சி கிலோ இருந்திருப்பேன். அப்படியே டபுள் ட்ரிபிளாக இருக்கான். ஓகே கைஸ், அருமையாக ஒரு ரைட் பண்ணி அப்படியே தூத்துக்குடி அவுட்ரு வந்துட்டேன். தூத்துக்குடி அவுட்ரு வந்துட்டு என்ஹெச் தேர்ட்டி எயிட்டை பிடிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. இது நேராக எங்கே கொண்டு போவோம் நம்மளை? சென்னை வாழா, சென்னைக்கு கொண்டு போவோம். ஆமாம், சென்னைக்கு நான் எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்களா? என் தம்பியை கொண்டு விடுறதுக்கு ஒரு பக்கம், ரெண்டாவது ட்ரோனு, நம்ம ட்ரோனு உடஞ்சி போச்சு பார்த்தீங்களா? நீ லடாக் ரைட்டில் பார்த்துருப்பிய. அந்த ட்ரோனு உடஞ்சி போன ட்ரோனை சரி பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். வெயில் சரியான வெயில், எதிர்காலத்தில் வண்டி கொஞ்சம் மு உந்தி போகலை. மேம்ப மே மேம்பாலத்தில் வேறு ஏறுதா. இப்போ லக்கேஜ் கட்டினது அது இதுன்னு எல்லாம் சரியாக இருக்கான்ட்டு அப்படியே ஒரு பெட்ரோல் போட்டுட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஆ பெட்ரோல் என்ன அடைக்குது? பெட்ரோல் இல்லையா? ஐயையோ கென்னி, பெட்ரோல் இல்லை போல இருக்கே. பெட்ரோல் நான் வேற மற்றதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன், பெட்ரோலை பார்க்காம விட்டுட்டேன். பெட்ரோலுக்கு மேலே தான் இருக்குது, ரிசர்வில் தான் இருக்குது, போக மாட்டேங்கி. ஆஹா ஆஹா, எப்படா சென்னைக்கு போகணும், பெட்ரோல் பாருங்க விட்டு விட்டு அடிக்கி, நான் பார்க்காம விட்டுருந்துருக்கேன். இப்போ பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டேன்.
அங்க ஒன்று இருந்துச்சா?
எல்லாம் இருந்துச்சுடா, பெட்ரோல் பங்கு தான் பத்து பெட்ரோல் பங்கு மேலே வந்துச்சே. நான் அப்போ வழக்கமாக போடுறதுல போடுவோன்ட்டு அப்படியே வந்தேன். இப்போ இப்படி ஆகிப்போச்சா. திட்டாத என்னைய, வண்டியை தள்ளுறியா? ஆ தள்ளியா இல்லையா செய்யா, ரோட்டில் நிற்கும். ஆ உங்கள் அப்போ தான் குறுக்கு புத்திக்காரன்னு தெரியுங்களா? ஆ வண்டியை சரிச்சு போட்டு, இப்போ இந்தியன் டெக்னாலஜி ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து பெட்ரோல் எப்படி சரிச்சோம்னு வையி, வண்டியை சரிச்சோம்னா பெட்ரோல் இந்த பக்கம் இருக்க பெட்ரோல் இந்த பக்கம் வரும். அதை பார்த்துட்டு பெட்ரோலு வந்தவொடனே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி இந்த அங்கிட்ட ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அது வரைக்கும் ஓடிடுமா? ஆ ஏதோ திட்டணும்னு நினச்சா திட்டு தம்பி, எதையா திட்டணும்னு வாயில் வருது அவனுக்கு. சோறை கூட கொடுக்க வாங்கி கொடுக்காம கூப்பிட்டு போகிறான். இதில் பெட்ரோல் வேறு இல்லையான்ட்டு. அதே எடு, உனக்கு உட்கார ஓகேவா? உட்கார்றது ஓகேவா?
ஓகே.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இந்த கண்ணாடி இப்படி இருக்குது, இந்த கண்ணாடி இப்படி இருக்குது, என்னடா இது உனக்கு நினச்சேன். பெட்ரோலு அது வெறும் ஒன்றுமே கிடையாது டேங்க்குள்ளே. எட்டி பார்த்தா கூட கிடைக்க மாட்டேங்க போங்க. எப்பா யாராவது டோ பண்ணுங்க ஐயா. தள்ள தள்ள தள்ளு தள்ளு தள்ளு, இரு இருக்கு, ஒரு மேடு வந்திருக்கு பார்த்துக்க. தள்ளு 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 தள்ளு. இதில் வண்டி எஸ்டாய் ஸ்டாண்ட் போட்டு பார்ப்போம்.
தள்ளு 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 தள்ளுடா. அப்படி. ஆமாம் ஆமாம். இல்லைண்ணா இந்த இப்போ கடைசியில் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கேன். அது அந்த இட இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு அங்கிள்கிட்ட கொடுமா. சாமி ஏறு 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 ஏறு, அதில் ஏறு. ஆ ஓகேண்ணா. அப்பா ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் வர்றாங்களப்பா, பரவாயில்ல. அதான் நம்ம செஞ்ச உதவி செய்கிறோம்ல, அதனால அதை பார்த்துட்டு அடுத்த ஆள் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்ய வரத்தான் செய்வாங்க. நான் எத்தனை பேருக்கு வண்டி டோ பண்ணிவிட்டு பெட்ரோல் பங்கில் கொண்டு விட்டுருக்கேன். இதில் வேறு டிராஃபிக் ஏரியா ஒன் வே ஆக்கிட்டாங்க. முடியாது முடியாது முடியாது, தள்ளித்தான் ஆகணும்னு ஆகிப்போச்சு. இன்றைக்கி வண்டி கொஞ்சம் தூரமாக தள்ளலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ இதில் வேறு லாரி வேறு விட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒன் வே, இதில் வேறு லாரி வேறு. ஆமாம்
பாருங்க guys, என்னை நடு ரோட்ல ஊற்றிட்டு வண்டிக்கு பெட்ரோல் கூட போடாம போயிருக்காங்கப்பா. இப்படியே கொஞ்சம் தூரம் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இல்லையா
இப்படியே பெட்ரோல் போடாம கொஞ்சம் தூரம் இருந்தா என்ன இருக்கும்?
என்ன இருக்கு, மறுபடியும் வண்டி நின்று இருக்கும்டா, அதான் விஷயம்.
கல்ல தூக்கி போட்டு அடிக்கும் அடிப்பேன்.
அடப்பாவி, அப்படிலாம் அடிக்க பெத்த தகப்பன் ஒரு சின்ன தவறு செய்தால் அதற்காக இப்படி பெரிய தண்டனையா?
இது சின்ன தவறா இல்லை, நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு நீங்க போயிருக்கீங்க ப்ரோ.
வா, இது வந்து உனக்கு என்ன டப்பா தெரியுமா? என் வீட்டம்மா தண்ணி கொடுத்தாங்க இந்த டப்பால. அந்த டப்பாவில் உள்ள தண்ணியை கீழே ஊற்றிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன் பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான் இருக்கு. உருட்டுன்னா தள்ள மாட்டேங்க பயவில்ல. ஏ போண்டா கோழியா இருந்துக்கிட்டு அப்புறம் தள்ள மாட்டேங்க.
அல்லனா
நான் என்ன செய்ய உன்னைய வச்சுக்கிட்டு? சரி ஓகே, ஊற்றிட்டு இனிமே வண்டியை டேங்க் ஃபுல் பண்ணிட்டு நேராக என்ன எங்கே போகிறோம்? திருச்சிக்கு போகிறோம். போயிட்டே இருக்கலாம். பிஎஸ் த்ரீ இப்போ கார்பரேட்டர் மாற்றினது உடனே இந்த மாதிரி பெட்ரோல் இல்லாமல் அடைக்க வச்சுருக்கேனே. சை, இந்த லாரி மட்டும் நிற்கலைன்னா நான் பெட்ரோல் பங்கே போயிருப்பேன். இன்னும் ஒரு ஐம்பது மீட்டரில் பெட்ரோல் பங்க் இருக்குது, வேறு வழி இல்லாமல் இங்கே நின்று போச்சு. சரி, இனிமே போய் டேங்க் ஃபுல் பண்ணிடலாம். ஃபுல் பண்ணு சார். சார் பவர் எவ்வளோ ஒரு எவ்வளோ கூட? சரி போடுங்க.
ஓகே ஓகே போட்டாச்சு. ஃபுல்லாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க. பதினெட்டு லிட்டர் தான் இப்போ என்னோடய டேங்கு கெப்பாசிட்டி. ஆனால் ரெண்டாயிரம் வாங்கிட்டாங்க. காரணம் என்னென்னா பவர் பெட்ரோல் போட்டிருக்கேன். பண்ண தப்புக்கு பிரயாச்சித்தமாக ஏழு ரூபா கூட வர்ற பவர் பெட்ரோலை போட்டுட்டேன். இதுக்கு மேலே வண்டி கொஞ்சம் அப்படியே பிக்கப்பாக போகும், ப்ளஸ் இன்ஜினும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கார்பரேட்டர் வேறு புதுசு போட்டிருக்கா, அதனால் அதை ப நல்ல பவர் பெட்ரோல் கொடுத்தா ப பர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு அளவு மாறாது, இருந்தாலும் நம்ம தப்புக்கு சரியான தண்டனை கொடுத்துக்கிட்டேன் நானே. எனக்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாச்சு. இது வந்து போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் ஆகுமா இல்லை போகிறதுக்கு மட்டும்தான் இருக்குமான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டாப்புங்க. அதுக்குள்ளே பசிக்குது.
சோடு
பசிக்கலன்ட்டேன். சரி பசி ரெண்டரை மணி ஆகிட்டு சாப்பிடலாம் அப்படின்னா அது ஒரு கேக் மட்டும் வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேக் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. நான் வந்து ஒரு பிளாக் இது என்னதுடா அது ஏதோ ஒன்று ப்ரௌனி ப்ரௌனி அது வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் ஒரு டீ, ஒரு தண்ணி பாட்டில். இது வந்து தூத்துக்குடி அவுட்டரில், டோல்கேட் அவுட்டரில் கரெக்டாக தூத்துக்குடி மக்ரூன்ஸ் சொல்லிட்டு இங்கே எடுத்தோம்னாச்சுன்னா இனிமேல் அடுத்து மதுரை வரைக்கும் தான் ஸ்டாப் கிடையாது. ஆக்சுவலி நான் இங்கேருந்து போனேன்னா அருப்புக்கோட்டையில் ஒரு ஸ்டாப் போடுவேன் சத்யா ரெஸ்டாரண்ட்டில். அது இன்னைக்கு வேண்டாம், வெயில் பா காலெல்லாம் அடுப்பில் வச்ச மாதிரி கொதிக்குது. உனக்கு வெயில் தெரியுதாயா? தெரியலையா? இல்லை ஏசிக்குள்ளே வந்தவன் இப்போ வெயிலில் வர்ற வெயில் தெரிலங்க. தெரியல, இப்போ காற்றடிக்கிறதுனால தெரில, காற்று காதுக்குள்ளே பாட்டு கேட்கறதுனாலும் தெரியல.
காத்தடிக்கிறது.
என்ன? ம் சரி ரைட், என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க, போயிடலாம். ஒரு ஏழு மணி ஆனாலும் பொறுமையாக ஜாலியாக நானும் என் சீனர் சி சி சிரேஷ்ட புத்திரனும் சேர்ந்து போயிட்டே இருக்கலாம். வாங்க போவோம். இந்த போர்டை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். பல நாட்களா ஹிந்தியில போர்டு பார்த்துட்டு இருந்தேன், அதுவும் தூத்துக்குடி மாநகராட்சி அப்படின்னு பார்க்கும்போது
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாம் போட்டிருக்கோம் உங்களுக்கு கடையெல்லாம்.
இது கேமரா. இது எதுக்குண்ணே? Insta three sixty three sixty ஆங்கிளில் சுத்த ஃபுல் வியூ காட்டும்.
போட்டதான் ஒரு video.
ஒழுங்கா வேலை சரியா இல்லையான்னு போ எடுக்கேன். வேலை செய்யலைன்னா வீடியோவில் பார்த்துட்டு அப்புறம் முதலாளி இப்போ
வேணா கூட்டி போங்கண்ணே, வேலையை செய்ய மாட்டேன். போறியா?
போகிற வழியில ஏதாவது காடு கீடு கிடந்தா இறக்கி விட்டு போவாங்க அப்படின்னு.
நான் போகிறதே காட்டுக்களியாக தான் போவோம்.
பாகிஸ்தான் பார்டர்ல பையனையும் கூட்டிட்டு போறீங்க?
ஆமாம், இந்த இன்னைக்கு லீவு அவனுக்கு,
ஆ, கண்ணாடி.
லாங்குவேஜ்லாம்
அவ்வளோதான். இவன்கிட்ட இப்போ நான் பேசி காட்டாட்டா அது மாதிரி தான் அங்கேயே அவன் அவன் ஊருக்கு போய் அதான் பேசுவேன்.
அதை பேசுவியா?
சாய் மிளகா அவன் ஹிந்தி ஓரளவு தெரியும் அவங்களுக்கு. சாய் மிளகா இது இது இதை தாம்பேன் அதை தாம்பேன், எடுத்து சாப்பிட்டுட்டு கித்தனாம்பேன் அவமச்சிம்பேன், அவ்வளோதான்.
ஹிந்தி நல்லா பேசுவாங்க.
காசை கொடுத்து இவ்வளோதானே. இதுக்கு மேலே நான் அவன்கிட்ட உர வாய்க்க போகிறேன், பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்க போகிறோமா என்ன?
கண்டிப்பா.
சரியான வெயில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இந்த பக்கம் பாருங்க, செம வேகமாக விண்மில் ஆடுது பார்த்துடுங்க. நல்லா காற்று இந்த பக்கம் வருதா, நம்ம பைக்கை அப்படியே ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போகுது. ஒரு பயமாக தான் இருக்குது இந்த பக்கமாக போகிறதுக்கு. பிள்ளைய வேற வச்சுட்டு வரோமா, கொஞ்சம் உச்சாரு பாரு. மரத்தை பாருங்க எந்த வேகமாக ஆடுது. ஐயோ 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 ஐயோ, சரியான காற்றுங்க. எங்கே பாருங்க, என்னைய அப்படியே தள்ளுது. நான் இப்படியே ஒரு எக்ஸ் மாதிரி தான் அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த இப்படி இப்படி கிராஸாக தான், நேராக வண்டி ஓட்டலை சார். இன்னும் கொஞ்சம் தூரம் கயத்தாறு இது மாதிரி இடம் இருக்கிற இடம் பார்த்துடுங்க. இது இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அது என்ன ஒரு எட்டயபுரம்லாம் தாண்டிட்டா கொஞ்சம் காற்று கம்மியாயிரும். ஏன் அப்படி தான் நினைக்கிறேன். இந்த காத்தாடெல்லாம் என்ன வேகமாக சுற்றுது பாருங்க. இவ்வளோ வேகமாக சுற்றி நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ நேரம் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்த வானம் இப்போ அருப்புக்கோட்டை பக்கத்தில் வந்துட்டு அந்த பந்தல்குடி த பக்கத்தில் மேகத்தை பாருங்க, அப்படியே ப பஞ்சு பஞ்சாக தனித்தனியாக வச்ச மாதிரி வச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன் மழை. ஆ ஆ நல்லா அப்படியே பந்த் பால் பால் பாலாக இருக்குது, பஞ்சு பஞ்சாக இருக்குது. என் பையன் தான் கண்டுபிடிச்சேன். நான் ரோட்டை பார்த்தே ஓட்டிட்டு இருந்தேன். அப்பா மேலே பாருங்கப்பா பஞ்சு மிட்டாய் இருக்குது அப்படின்னா, அதனால மேலே பார்த்தா பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இந்த இப்போ கொஞ்சம் நல்ல நிழலாக வேறு இருக்குது. மழைக்கு கோட்டெலாம் ரெடியாக வச்சுருக்கோம். ஆனால் ஓவர் மழை பெஞ்சா இது தண்டர்பேடு வேறையா, ரொம்ப பிரேக்கு பெருசாக நிற்குமான்னு தெரியாது. ஸ்லோவாக தான் ஓட்ட வேண்டியிருக்கும். அதனால் இப்படியே கிளைமேட் இருந்தால் அப்படியே போயிடலாம். மதுரை எண்பது கிலோமீட்டர் இருக்குதானோ. மதுரை எண்பதுனா இங்கே இந்த ரோடு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
அட்டாட்டாட்டாட்டாட்டாடா, இவ்வளவு மேகம் கரு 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 கருன்னு இருக்கு, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்க பார்த்துடுங்க. எங்கிட்டு போக நமக்கு என்னையா இந்த பக்கமும் இருக்கா? ஏ என் புள்ள பின்னாடி நின்று சொல்லிக்கிட்டே இருக்கான், ஒரு பருவ அந்த கார் வருதப்பா இந்த கார் வருதப்பான்ட்டு. காருக்குள்ளே நம்ம கூட்டிகிட்டு போகிறோன்னு வைங்களேன், இதே ரூட்டில் எத்தனை வாட்டி காரில் கூப்பிட்டு போயிருக்கேன். அந்த ஆளை ஃபோனை தூக்கி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ தான் ரோட்டை பார்த்துட்டு வர்றாங்களாம் அங்கே. ஏ சிரிக்காம பாருங்க பின்னாடி இருந்துக்கிட்டு. இது இந்த கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி வர்ற டோல்கேட்டு, தூத்துக்குடிலேருந்து வரும்போது செம்மையாக வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் மதுரைக்குள்ளே போயிடுவோம். இப்போது இந்த இந்த இதில் வந்து நான் வந்து டீ குடிக்கணும்னு நினச்சி வந்தது தான். ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க போய் உட்காந்துட்டான் பாருங்க. சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து ரைடு வச்சா இப்படித்தான் இருக்கும். அது எங்கே போய் பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. அங்கே ஒரு பூரா டாய்ஸாக இருக்குது, அந்த கடையில் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான். ஏன் அதுவும் எனக்கு முன்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா என்னென்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்டா டீ குடிக்க தானே ரைடுன்னு வந்தால் டீ குடிக்கணும், ஏன் அதுக்கப்புறம் எங்கேயாவது போகணும், அவ்வளோதான். மற்றபடி ரெஸ்ட் ரூம் போகணும், அதெல்லாம் பண்ணணும். மற்றபடி இங்கே விட்டு பொம்மையை போய் பார்த்து உட்காந்துட்டு இருக்க. ஏன் என்னவாப்பா நீ பாம்போல பார்க்குறானா? சரி சரி, குட்டி பிள்ளைகள் இப்படி தான் இருக்கும். பதினோரு வயசு பிள்ளை அப்படி தானே இருக்கும். ஏன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி என் பையன் கூட இவ்வளோ அழகான ஒரு பைக் ரைடு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு எப்படி ஓட்டுற ஓட்டுற விஷயம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ நம்ம அட்வென்ச்சர் பைக்கு கிடையாது, ஒரு டூரிங் பைக் பார்த்தீங்களா? இந்த நிற்கிது பாருங்கள், எவ்வளோ நீளமாக நிற்கிது. ஏன் இவ்வளோ நீளமாக நிற்கிற இந்த பைக்கு வந்து நம்ம அச்சம் என்பது மடமேடான்னு நம்ம இவர் சிம்பு நடித்த ஒரு படம் வந்து பார்த்தீங்களா, பறக்கும் ரசாலியே ரசாலியே நில்லு அப்படின்னு. அதில் இன்னொரு பாட்டு வரும். என்ன பாட்டு? ம அவளும் நானும். அது எனக்கு அப்படியே ஹம்மிங் வேற மாதிரி போயிடுச்சு. மவனும் நானும் அவனும் நானும் இந்த மாதிரி மவனும் நானும் பெத்த அப்பனும் மவனும் போகிற இந்த பைக் ரைடு ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக எனக்கு ரொம்ப லைஃப்பில் மறக்க முடியாதபடி இருக்குது. ஒரு அறநூறு கிலோ எழுநூறு கிலோமீட்ரு. அதில் ஒரு நாள் இன்னைக்கு மட்டும் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் போவோம். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இன்னொரு முந்நூற்றம்பது. ஏன்னா அது அவனுடைய சேஃப்டிக்காக. பதினோரு வயசு பையனை ரொம்ப நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. என்ன இது வந்து நிறைய பேர் வந்து கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க, இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கவங்க. வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு எழுநூறு கிலோமீட்ரு ஒரு பதினோரு வயசு பையனை இந்த மாதிரியான ஒரு பைக்கில் நான் கூட்டிகிட்டு எழுநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறங்கிறது risk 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 high high risk. அதுவும் ஒரு பெத்த அப்பனா இந்த வேலையை நான் பண்ணவே மாட்டேன். அப்படிப்பட்ட தேவையே எனக்கு கிடையாது. ஸோ கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப நாள் ஆசை, அவன் என்னைக்கு பிறந்தானோ அன்னையிலேருந்தே எனக்கு ஒரு ஜூனியர் பிறந்துட்டான், நான் பத்தடி பாய்ஞ்சா அவன் பதினஞ்சு அடி பாய்வான்ல, அப்போ அப்படிப்பட்ட ஒரு பையனை வளர்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால இந்த மாதிரி பைக் ரைட்லலாம் ஒரு தன்னம்பிக்கை அவனுக்கு வருமே அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் செய்கிறோம். ஸோ வாங்க அப்படியே ஒரு டீ காப்பி இதாக வச்சு கிச்சு சாப்பிட்டுட்டு போவோம். இது என்ன சரவண பவனா? மதுரை சரவண பவன்.
என்ன சார் நீ வந்திருக்கிறது ரைடு வாப்பா, ஆ அதுக்கேற்ற மாதிரி இருக்க மாட்டியா?
ஆமா, வாக்கி டாக்கி
என்ன வேணும்? வாக்கி டாக்கியா? நாங்கள் இவன் வந்துக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடாம மறுபடியும் பொம்மையே பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னென்னு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்டா, டேஸ்ட் பார்க்கலாம். மத்தியானம் சோறு வேற சாப்பிடலங்க. அங்கே டீ குடிச்சதோடு அப்படியே வந்துட்டோம். ஒரு கேக் சாப்பிட்டோம்ல, சாப்பாடு வேண்டான்ட்டான். அதுவும் கரெக்ட் தான், எனக்கும் பெருசாக விருப்பம் இல்லை. இப்போ நைட்டு போய் நல்லா சாப்பிடலாம் அப்படின்ட்டு. சூடாக இருக்கும் பார்த்துக்கியா? சூடாக இருக்கா இல்லையா?
சூடாக இருக்கு.
ம்
வாக்கி டாக்கி சூடா இல்லை,
வாங்கி தரேன், என்ன செய்ய பெத்துட்டோம்ல அப்பா அவனியா.
மழை வேற பெய்யுது. அண்ணாத்துல என்ன தெரியுது?
வானம் இடி இடிக்க போகுது. இந்த வானத்தில் நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல. என்ன
வாக்கி டாக்கி வாங்குவோம்.
Walkie talkie, original walkie talkie வாங்கி தரேன்னு சொல்கிறேங்க என்கிட்ட. இதை பாருங்க, என்கிட்ட ஒரிஜினல் கிடக்கு. நம்ம லடாக்கு கொண்டு போன ஒரிஜினல் வாக்கி டாக்கி இன்னும் உள்ளே தான் இருக்குது. அதில் ஒன்று, மொத்தம் நாலு வாக்கி டாக்கி பார்த்துருங்க. அதில் ஒன்று வந்து இங்கே மாட்டிக்கிச்சு. என் காரில் ஒரு இடத்துல இருந்தது, தெரியாமல் போச்சு. அதை ரிட்டர்ன் வந்து கொடுக்க போகிறேன் நம்ம நண்பர்கிட்ட, வாங்கின நண்பர்கிட்ட. ஒரிஜினல் வாக்கி டாக்கியே இருக்குது நம்மகிட்ட. இங்கே பாருங்க, ஆ இந்த மாதிரி இருக்கிற இதில் இதை வச்சுக்கிட்டு இவன் இவன் ஒரிஜினல் இல்லாமல் விளையாட்டுத்தனமானது கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னத்தை சொல்ல. ம் ஒரிஜினல் வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு, இதுக்கு மேலே கேட்க மாட்டேங்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
லேசரும் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரைடுக்கு தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
லேசர் குட்டி தான்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நான் அங்கே போய் வாங்கி தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், லேசர் இப்போ வேணாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களுக்கு வேணும் நூறுரூவா தான்ப்பா.
உயிரை வாங்கி தொலை, வாங்கி தொலை. பெத்த கடனுக்கு தான் ஒன்னையும் வச்சு கெடுத்துக்கிட்டா.
காலில் பிடிச்சி ஒரு லேசராக தான் வாங்கி வச்சுட்டேன்.
லேசர் வாங்கிட்டாங்க நூறுரூவா. எனக்கு நூற்றி இருபது ரூபா செலவிழுத்து வச்சுட்டான் கள்ளப்பைய.
அறுநூத்தி ஐம்பதுக்கு இது பரவாயில்ல. இல்லை
உங்களுக்கு அதுக்கு பதிலாக இது பரவாயில்லங்கிறியா?
எஸ்,
சரி, இன்னும் வர வர என்னென்ன செலவழிக்க போறியோ தெரில. உனக்கு வெக்கேஷன் விட்டாலும் பரவாயில்ல, எனக்கு சாப்பாட்டுக்கு தான் செலவு பண்ணுவேன் பார்த்துக்க.
கோகாட் செலவு கோகாட்.
இந்த பெருநகரங்களில் ஆம்புலன்ஸை பற்றி ஒரு கவலை இல்லாமல் இருக்காங்களாப்பா. சரி ஏம்பா, கிராமங்கள்லாம் எவ்வளோ அவர் ஆம்புலன்ஸ் வந்தாலும் என்ன கஷ்டப்பட்டு உள்ள இருக்கவங்கள எதாவது ஆகக்கூடாதுன்னு பார்ப்போம். இவன் ஒரு ம இது கூட வர மாட்டேங்க. என்னப்பா மதுரைக்காரங்களுக்கு எங்கே மனிதாயம் எங்கே போச்சு?
இது வரைக்கும் மேகம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ பாருங்க, கரு கருன்னு என் முன்னாடி தெரியுற மேகம் பூரா கரு கருன்னு இருக்கு. எப்போ அடிச்சு ஊத்த போகுதுன்னு தெரியல, எப்போ நாங்க மழையில மாட்ட போறோம்னு தெரியல. அப்படியே நாங்க போற வழியில தான் இருக்கு, ஃபுல்லா போற வழிதான். என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா அடிச்சு போல மழை பெய்ய தான் போகுது. ஆனா மழை பெஞ்சாலும் எனக்கு சந்தோஷம் தான். அது வேணும்னு தான் நான் சொல்றேன். எனக்கு மழை வேணும் வேணும் வேணும். நல்லா மழை பிடிச்சிச்சு. தூறல் மாதிரி தான் போடுது. எதுக்கு ரிஸ்க்கு, எல்லாத்தையும் போட்டு மடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சளி பிடிச்சிட்டா அப்புறம் அவங்க அம்மா கிட்ட நான் திட்டுவாங்க.
கேமரா இல்லை ப்ரோ.
அதான் இருக்கு ப்ரோ. ஹவா பா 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 செம்ம ரைடுரா சாம், எப்படி இருக்கு? வேற லெவல்ரா நீ, செம்ம. அப்படியே நாங்கள் வந்து துவரங்குறிச்சி வந்துட்டோம். அந்த அங்கிட்ட உள்ளே போனால் துவரங்குறிச்சி, அதுக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு ஹோட்டல். ஒரு ஹோட்டலுக்கு என்ன பேருன்னு தெரில. அப்படி நல்ல ஒரு வைபான ஹோட்டல் தாங்க. எப்பவுமே வந்தால் நிறுத்துவேன். செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு நைட்டு ஃபுல்லாக இருட்டி போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருட்ட வேண்டியிருக்கு. சாம் எப்படிடா இருக்கு ரைடு? எப்படி சூப்பராக போயிட்டு இருக்கா? ஆ கிச்சு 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 கிச்சு. ஐயோ ஆ இப்போ நாங்கள் ஆனால் கையெல்லாம் ரொம்ப வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் எப்படி தான் த பகல தாங்கினானோ தெரில. வைப்ரேஷன் கையெல்லாம் கிருங்குது. வைப்ரேஷனாலே தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ண வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா அப்படியே போயிட்டுருப்போம். வாங்க அப்படியே ஒரு டீ அடிச்சுட்டு இந்த கையெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்குது. குளிர்றதுக்கு ஏதாவது கொஞ்சம் சிட்டு சூடாக டீ அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அதில் உட்காந்துட்டு அந்த கிளம்புவோமா? பாட்டில் வீட்டெல்லாம் பறந்துருன்னு பார்த்தேன், பறக்கல. பரவாயில்ல, நல்ல வேலை. நான் வந்த வேகம் அப்படிங்க ஒரு ஒரு ஸ்ட்ரெச் அப்படியே ஃபுல்லாக எடுத்தேன். வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆ சரி, ஓகே கைஸ், நம்ம திருச்சி தூங்கா நகரமா இல்லை தூய்மை நகரம் திருச்சிக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த புது பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சுருக்காங்களா, அதுக்கு முன்னாடி எதுக்கு ஓரம் கட்டியிருக்கேன் அப்படின்னா, நாங்கள் இடையில மழை வந்துட்டுன்னு சொல்லி எல்லா ரைடிங் கியர்ஸ் எல்லாத்தையும் போட்டோம். அதாச்சும் ரெயின் லைனர் எல்லாத்தையும் போட்டோம். பேண்ட்டுலேருந்து ஜாக்கெ மேலே உள்ளது, அப்புறம் அந்த டேங்க் பேக்குக்கு இப்போ டெயில் பேக்குக்குன்னு எல்லாத்துக்கும் போட்டோம். பார்த்தா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறம் பப்பர பப்பர பப்பரன்னு வெயில் வெக்க ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நிற்கல. சரி எதுக்கு போட்டு திருப்பி ஏதாவது வந்துச்சுன்னா மறுபடியும் மாட்டிகிட்டு இருக்கணுமேன்ட்டு இப்போ திருச்சி வரைக்கும் வந்துட்டேன். இந்த திருச்சி பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு அவுட்டரில் இருக்குது பார்த்தீங்களா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் அப்படின்னு போட்டிருக்குல, அந்த பேருந்து நிலையத்தை தாண்டி போயிட்டுருக்கேன் பார்த்துடுங்க. இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே நம்மளுடைய ஸ்டே வந்துடும். ஸோ அப்படியே போயிட்டு ரீச் ஆகிட்டு ஃபோன் மெசேஜ் பண்ணட்டா, அடுத்து கண்டினியூ பண்ணட்டா. கென்னி வந்து லைட்டாக இடையில போர் அடித்த மாதிரி ஆகிட்டு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அது ஒரு மாதிரி இருட்டிட்டோன்னே வெக்கையும் பட் ட்ரெஸ்ஸும் போட்டோன்னே அவனுக்கு உள்ளுக்குள்ளே வெக்க, வெளியில் கொஞ்சம் குளிர், ரெண்டும் சேர்ந்து அவனுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சிட்டு போல இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நிறுத்தி ட்ரெஸ் எல்லாம் கலட்டுன்ற மாதிரின்னா கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகும்ல. இல்லை அதுக்குள்ளே ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தூங்கிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் உஷார் உஷார் பையா உஷாருன்னு சொல்லி நான் உஷாராக ரெயின் லைனர்லாம் கழட்ட வச்சாச்சு. நேராக போயிட்டே இருப்போம்.